வணக்கங்க. ஆரோக்கிய சமையல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம ஆரோக்கிய சமையல் சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டிப்ஸை பற்றி தான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். அதாவது இளநரை. இளநரை வந்து இப்போ நிறைய பேத்துக்கு வந்து இந்த வெள்ளை முடி வந்து நிறைய தொந்தரவு கொடுக்கும். பதினெட்டு வயசு பதினேழு வயசு பசங்களுக்குலாம் வெள்ளை முடி இருக்குன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து நிறைய பேத்துக்கு இருக்கு. இது சில காரணங்கள்லாம் இருக்கு. காரணத்தை பற்றி பேசணும்னா சும்மாவே வீடியோ லென்த்தாக போகும். இந்த காரணத்தை பற்றி பேசணும்னா இன்னும் வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். நான் இப்போ சொல்றேன். அதாவது இளநரைக்கு வந்து ஹேருக்கு வந்து ஒரு எண்ணெயும், அதுக்கப்புறம் வந்து ஹேருக்கு வந்து ஒரு ஹேர் பேக்கும் வந்து நான் வந்து செஞ்சு காமிக்கிறேன். அதை மட்டும் நீங்க தொடர்ச்சியா நீங்க வந்து வீட்டில் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வெள்ளை முடி வந்து படிப்படியாக குறையிறத வந்து உங்களுக்கு கண் கூட தெரிய ஆரம்பிக்கும். சீக்கிரமாவே வந்து இளநரையும் வெள்ளை முடி சீக்கிரமாவே வந்து கருப்பாயிரும். அந்த அளவுக்கு ஒரு பவரான ஒரு ரெண்டு பேக் தான் நான் செஞ்சு காமிக்க போறேன். ஓகேங்க, இப்போ வாங்க நம்ம வந்து இந்த பேக் செய்ய தேவையான பொருள் என்னன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இது வந்து நெல்லி முள்ளி. நெல்லி முள்ளினா என்னன்னு பார்த்தீங்கன்னா நெல்லி வத்தல். நம்ம நெல்லிக்காய் இருக்கு பார்த்தீங்களா, பெரிய நெல்லிக்காய். ஸோ அதை கொட்டையை எடுத்துட்டு இப்படி நல்லா வெயிலில் காய வச்சிட்டோம்னா இந்த மாதிரி தான் இருக்கும். வெயிலில் காய வச்சோம்னா இது வந்து நான் நாட்டு மருந்து கடையில் வாங்கினேன். இது பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் வாங்குறதுக்கும் நம்மளே செய்யறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். பார்த்தீங்களா, நாட்டு மருந்து கடையில் வாங்குறதுக்கு வந்து ஃபுல்லாக கலப்படம் தாங்க. கொட்டை இருக்கு பாருங்க, நெல்லிமல்லி வந்து கொட்டையை எடுத்துட்டு தான் வந்து காய போடணும். ஸோ கொட்டை வந்து நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. இப்போ எனக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு கொட்டைக்கு மேலே எடுத்து போட்டு இந்த ஒன்று இருக்கு, இன்னும் எவ்வளவு கொட்டைகள் இருக்குன்னு தெரியல. அதனால நீங்களே வந்து வீட்டில் செய்ய முடிஞ்சா இதை வந்து நீங்க கொட்டையை எடுத்துட்டு வெயிலில் நீங்களே காய போட்டு வந்து செலவே இல்லாமல் வீட்டிலேயே செய்யலாம். ஓகே, நான் இப்போ எப்படி செஞ்சு காமிக்கிறேன்னு பாருங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மெத்தட்ல வந்து பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து இதை வந்து பாலில் ஊற வச்சு நம்ம வந்து பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இதை நல்லா நச்சிருவோம். ஸோ அதாவது ரொம்ப வேணாம், உங்க ஹேருக்கு எவ்வளவு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. எந்த டைம், ஒரு நாளைக்கு எத்தனை டைம், இப்போ நான் இன்னொரு எண்ணெய் வேலை தயாரிச்சு காமிப்பேன். ஸோ அதுதான் மெயின் வந்து. இது ரெண்டுமே நீங்க தொடர்ச்சியாக தான் பண்ணணுங்க. இது தனியாக அது தனியாலாம் பண்ணவே கூடாதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நான் இந்த அளவு நெல்லி முள்ளி எடுத்திருக்கேன். இன்னும் கொஞ்சம் கூட எடுத்துக்கலாம், ஏன்னா என்னோட ஹேர் வந்து நிறையா தான் இருக்குது. ஸோ அதனால் பத்தாது. கொட்டை இல்லாமல் பார்த்து எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளங்கை இருக்கு பார்த்தீங்கன்னா, உள்ளங்கை அளவு எடுத்திருக்கேன். இதை வந்து நீங்கள் பாலில் ஊற போடலாம். ஸோ ஊற போட்டு நீங்கள் வந்து அதை அரைச்சி வந்து இது பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரு உரல்ல போட்டு இதை நல்லா நச்சு பொடி பண்ணிட்டு பொடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த மெத்தட்லையும் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் இதை நச்சு பொடி பண்ணிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி நச்சுக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு பால் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை பேஸ்ட் பண்ணிடுவோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அது முங்குற அளவுக்கு வந்து லைட்டாக பால் ஊற்றிருக்கேன். ஸோ பேஸ்ட் பண்ணலாம் தான் பார்த்தேன், கொஞ்ச நேரம் ஊற விட்டுருவோம். ஸோ இது ஊறிக்கிட்டு இருக்க இந்த ஸ்டே ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஒரு எண்ணெய் பண்ணி காமிக்கிறேன். ஸோ ரெண்டும் தான் மெயின். இது ஊறட்டும். ஸோ இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சதுக்கு அப்புறமா சீரகம் எடுத்துருக்கேன். சீரகம் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளங்கை அளவு, கரெக்டாக உள்ளங்கை அளவு தான் இருக்கும். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மூணு ஸ்பூன் அளவு இருக்குன்னு பார்த்து பார்த்துக்கோங்க. இதை அப்படியே போட்டுடலாம். லைட்டாக இந்த சடசடப்பு வரும் பார்த்தீங்களா, அந்த சடசடப்பு வர வரைக்கும் லைட்டாக பண்ணிட்டு இப்போ லைட்டாக சடசடன்னு வர ஆரம்பிக்குது. இந்த டைமிங்கில் வந்து நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். அதாவது நூறு எம்எல், மூணு ஸ்பூன் சீரகத்துக்கு நூறு எம்எல் போதும். இதை அப்படியே ஒன்றா ஊற்றிடலாம். ஓகே, இதை வந்து இப்போ நல்லா வெடிக்கும் பார்த்தீங்களா. ஸோ இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு ஊற்றி நம்ம எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அடுப்பில் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா முறை முறையாக வருது. நீங்கள் அந்த சீரகம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அது மட்டும் கருகிடக்கூடாது. அதனால் பார்த்துக்கிட்டே இருங்க. கருகிற ஸ்டேஜ் வர்றதுக்கு முன்னாடி அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். ஓகேங்க, இப்போ வந்து லைட்டாக வந்து அந்த முறையெல்லாம் காணாம பார்த்தீங்களா, முறையெல்லாம் அடங்கிருச்சு. முறை அடங்கின ஸ்டேஜுக்கு அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பார்த்தா நல்லாவே தெரியும், முறை வந்து நல்லா அடங்கிருச்சு. இந்த சீரகமும் லைட்டாக பார்த்தா கருகிற ஸ்டேஜ், நான் இன்னும் கருகலை. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். அதாவது இது எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிடுறேன். இந்த எண்ணெய் வந்து வாரத்தில் மூணு நாள் வந்து இதை சீரகத்தை வந்து நீங்கள் வடிகட்ட வேணாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு வாரத்தில் உங்களுடைய உடம்பு வந்து நல்லா சூடான உடம்புன்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் வந்து வாரத்தில் மூணு டைம் வந்து தலை முழுகணும். அதாவது தலை ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிட்டு விட்டுறணும். ஒரு ஒன் ஹவர் கழிச்சு நீங்கள் வந்து ஷாம்போ இல்லை ஷீவக்காயோ போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிடணும். இது ஒரு மெத்தடு. அதாவது இன்னொரு அந்த பேஸ்ட் வந்து ஊறுது பார்த்தீங்களா, அதுவும் நான் வந்து அரைச்சிட்டு அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு நான் சொல்றேன். இது வந்து வாரத்துல மூணு டைம் இல்லை ரெண்டு டைம் வந்து விடாம நீங்க இதை வந்து தேய்ச்சிக்கிட்டு வரணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிஷமா, அதாவது முப்பது நிமிஷம் நல்லா ஊறிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம இதை அரைச்சிடலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊறினதுக்கப்புறம் ஹாஃப் அன் அவர் ஊற வச்சிருந்தோம் இல்லையா? ஸோ ஊற வச்சதுக்கப்புறங்க நான் இதை வந்து நல்லா அரைச்சிட்டேங்க. நல்லா அரைக்கணும், பேஸ்ட் மாதிரி நல்லா பேஸ்ட்டாக இருக்கணும். அதுக்காண்டி ரொம்ப பால் விட்டு தண்ணி ஆக்கிறாதீங்க, இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி தான் இருக்கணும். ஓகே, இதை எப்படி அப்ளை பண்ணணும்னு கேட்டிங்கன்னா சொல்லிடுறேன். பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி நல்லா அரைங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சிடுங்க. இதை வந்து தினமும் நீங்கள் வந்து நெல்லிமுள்ளி வாங்கிட்டு வந்துட்டு அரைச்சிட்டு இதை வந்து நீங்கள் தினமும் இந்த மாதிரி இப்போ நீங்கள் மொத்தமாக வாங்கிட்டு வந்து நீங்கள் அதை பொடி பண்ணி ஒரு கண்ணாடி பாட்டில் கூட பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் பொடி எடுத்து பாலில் கலக்கி நீங்கள் வந்து அப்படியும் பண்ணலாம். அப்படி பண்ணிட்டு நீங்கள் வந்து ஹேரில் வந்து டெய்லியும் வந்து தினமும் வந்து காலையில் வந்து நீங்கள் டெய்லியும் அப்ளை பண்ணிட்டு ஷீயக்காய் போட்டு குளிங்க. அப்படி டெய்லி வந்து என்னால் தலை குளிக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்க கூட நீங்கள் பண்ணுங்க. இது வந்து அப்ளை பண்ணுறப்ப நான் அந்த கரு அந்த சீரக எண்ணெய் வந்து நான் நல்லெண்ணெய் வச்சு பண்ண பார்த்தீங்களா, அந்த எண்ணெயை வச்சு நீங்கள் தலை முழுகணும். வாரத்தில் ரெண்டு டைம் வந்து நீங்கள் அதுவும் பண்ணணும். தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு ஒன் ஹவர் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஷீயக்காய் போட்டு வாஷ் பண்ணிடணுங்க. ஓகேவாங்க? இது ரெண்டை மட்டும் நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க வைங்க. அதாவது சில பேருக்குலாம் வந்து பரம்பரை பரம்பரையாக வந்து இளநரெல்லாம் வரும்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் இருக்காதுங்க. அதாவது லைட்டாக நீங்கள் இருக்கிற ஸ்டேஜ்லேயே நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு அங்கங்கே ஒரு பத்து முடி வெள்ளை முடி இருக்குது, இளநரை இருக்குது எனக்கு, இல்லை பின்னாடி மட்டும் இருக்குது, இல்லை முன்னாடி மட்டும் இருக்குது அப்படின்னா இருந்தாலுமே ஸ்டார்டிங் வந்து உடனே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அப்படி இருக்க ஸ்டேஜில் நீங்கள் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து படிப்படியாக அந்த வெள்ளை அங்கங்கே இருக்குது பார்த்தீங்களா வெள்ளை முடி. ஸோ அதெல்லாம் உதிர்ந்துட்டு அந்த இடத்துல புது முடி முளைக்க ஆரம்பிச்சிருங்க. இது ஆல்ரெடி நம்ம நண்பர்கள்லாம் நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க, அவங்களே நல்ல ரிசல்ட் சொல்லியிருக்காங்க. கட்டாயம் வந்து சூப்பராக ஒர்க் ஆகும். ஓகேங்க, இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும், எது சம்மந்தம் வேணும், அதாவது இந்த நோயை பற்றி வேணும், அந்த நோயை பற்றி எனக்கு ஒரு டிப்ஸ் வேணும் அப்படின்னா இந்த மூலிகை சமையல் வந்து எனக்கு பண்ணி கொடுங்க, ஏதாவது எனக்கு வந்து உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை வந்து வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்காக அந்த வீடியோ வந்து சீக்கிரமாக நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே வாங்க. ஓகே, இது போன்ற இன்னொரு வீடியோ உங்க மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. இப்போ நம்ம சேனலில் வந்து ஒரு முக்கியமான டிப்ஸோட தான் வந்திருக்கேன். சூப்பரான டிப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இளநரை. ஸோ இளநரை வந்து நிறைய பேத்துக்கு இருக்கு. ஸோ நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு ஒரு ஹேர் பேக்கும் ஒரு எண்ணெய் நான் வந்து இதான் அந்த எண்ணெய், இது வந்து அந்த ஹேர் பேக்கு. இது ரெண்டை மட்டும் நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு வந்தீங்கன்னு வைங்க, உங்களுக்கு வந்து படிப்படியாக வந்து இருக்கிற இளநரை வந்து உதிர்ந்து அந்த இடத்துல வந்து கருகருன்னு முடி வந்து முளைக்க ஆரம்பிச்சிடும். சரி வாங்க, இந்த பொருள் வந்து நம்ம எப்படி பண்ணலாம், என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.